வாய பொத்திக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி பாடகி சின்மயி இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சில தினங்களுக்கு முன்னாடி, அதாவது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக் குறைவால காலமாகி இருந்தாரு. இவருடைய இந்த செய்தி கேட்டு பல திரைப்பிரபலங்கள் நேர்ல போயிட்டு தன்னோட இரங்கலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ரோபோ சங்கருடைய அந்த இறுதி ஊர்வலத்துல மனைவி பிரியங்கா வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால பேசும் பொருளாவே மாறிடுச்சு. கணவனுடைய இறப்புல மனைவி டான்ஸ் ஆடலாமா? அவங்களுடைய இறப்பை வந்து இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பலருமே நெகட்டிவா கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில பிரபலங்கள் வந்து ரோபோ சங்கருடைய மனைவிக்கு ஆதரவா சில வீடியோக்களை வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இப்போ பாடகி சின்மயி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கடந்த ரெண்டு மூணு நாட்களா நிறைய சோசியல் மீடியால போஸ்ட் எல்லாம் பார்த்தேன், நிறைய வீடியோலாம் பார்த்தேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயாச்சும் இந்த சொசைட்டி மாறாதா அப்படின்னு பார்த்தா மாறாது போல. இன்னும் நாம வெயிட் பண்ணிட்டே தான் இருக்கணும் போல. பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆனா உடனே அதுக்கு ஒரே சொந்தக்காரர் கணவர். அவர் இல்ல அப்படின்னா இந்த கலரெல்லாம் அழிச்சிடணும்னு சொல்றாங்க. இப்ப நாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம். இதுக்கு மேல யாருக்கும் இப்படி நடக்க வேணாம். ஏற்கனவே கணவனை இழந்து சோகம், வாழ்க்கை துணையா கடைசி வர வரணும்னு நினைச்சவங்க இப்படி பாதியிலே போயிட்டாங்களே அப்படிங்கிற கஷ்டத்துல இருக்கிற டைம்ல அவங்கள திரும்ப உட்கார வச்சு அவங்களுக்கு முதல்ல இருந்து நகைலாம் போட்டு பூ வச்சு வளையல்லாம் போட்டு ஏன் இப்படி இந்த சடங்கெல்லாம் பண்றீங்க? இது எனக்கு சுத்தமா புரியல. பெண்ணியவாதம் பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் திரும்ப வந்தாதான் இதெல்லாம் நிறுத்த முடியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சின்னவங்களாச்சும் எடுத்து சொல்லி புரிய வைங்க. நாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம். ஏஐல என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தாலியை வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுட்டு இவங்கெல்லாம் சுமங்கலி, இவங்கெல்லாம் சுமங்கலி இல்ல, இதெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் நிறுத்திடலாமே. இந்த உலகத்துல நாம பிறக்கிறோம், நமக்கான டைம் முடியும் போது நாம போய் தான் ஆகணும். அதுக்காக இப்போ உயிரோடு இருக்கிறவங்க வாழ்க்கையில கலரை எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெள்ளையா ஆக்கிடுவேன் அப்படின்னா இந்த கான்செப்டே எனக்கு புரியல. இதை கவர்மெண்டால எதுவுமே பண்ண முடியாது. நாம தான் நம்ம இந்த பழக்க வழக்கங்களை மாத்திக்கணும். கணவர் இல்ல அப்படின்னா ஒய்ஃபுக்கு எந்த ஒரு ஐடென்டிட்டியும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வெளியில போனா சுமங்கலி தான் கண்ணுக்கு எதிரா வரணும், சுமங்கலி இல்ல அப்படின்னா வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த விதவை அப்படிங்கிற சடங்குகளை அப்படியே நிறுத்திட்டா நல்லா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் ஆண்களுக்கு மட்டும் கிடையாது. பொண்டாட்டி மறைஞ்சிட்டா அப்படின்னா ஆண்களுக்கு வந்து கலரே கிடையாது அப்படிங்கிறத சொல்லவே மாட்றாங்க. அடுத்த முகூர்த்தம் வந்துச்சு அப்படின்னா அடுத்த கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. அவங்களுக்கு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைய பாக்குறதுக்கு ஒரு ஆள் வேணுமே அப்படிங்கிற மாதிரி காரணமும் சொல்றாங்க. கணவனுக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தாலும் கேட்கவே மாட்றாங்க. பொண்டாட்டி மறைஞ்சா புருஷனெல்லாம் நல்ல காரியங்கள்லயும் கலந்துக்கலாம். ஆனா பெண்ணுக்கு விதவை அப்படிங்கிற ஒரு முத்திரையை வச்சு எதுக்க கூட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மூலையில உட்கார வச்சுடுறாங்க. இந்த மண்ணாங்கட்டி எல்லாம் எப்ப நிறுத்துறாங்களோ அப்பதான் இந்த சொசைட்டி வந்து உருப்படும். யாரு எப்படி அவங்களோட அன்பை வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத யாருக்கும் சொல்ற அருகதை கிடையவே கிடையாது. சில பேரு கணவர் இழந்த சோகத்த தனிமையில வெளிப்படுத்துவாங்க. சிலர் அப்பவே வெளிப்படுத்திடுவாங்க. சில பேர் மனசு உடைஞ்சத எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம இருக்கலாம். யார் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை. நீங்க வாய மூடிக்கிட்டு இருக்க வேண்டியது தானே. ஊர்ல நாலு பேரு சும்மா இருக்காம வாயில போட்டு மென்னுட்டே இருப்பாங்கல்ல. இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள வச்சு மென்னுட்டு இருப்பாங்க. இப்போ சோசியல் மீடியால மென்னுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களோட மனசு நோகுதா அப்படின்னு கூட தெரியாம கமெண்ட் பண்ணிடுவாங்க. நாக்கு மேல பல்ல போட்டு இப்படி பண்றீங்களே, நீங்கலாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. தயவு செய்து அறிவு, புத்தி இதெல்லாம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு மனிதாபிமானத்தோட நடந்துக்கோங்க. பேரிழப்பு ஒண்ணு நடந்திருக்குது அப்படின்னா, நல்லது சொல்ல முடியாட்டாலும் பரவாயில்ல, வாய பொத்திட்டு உட்காருங்க அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு.